வணக்கம். ஒரு சின்ன கதை. நான்கு மெழுகுவர்த்தி ஒரு இடத்துல எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த இடத்துல மெதுவாக காற்று வந்து லைட்டாக வீச தொடங்குது. அப்போ அமைதி அப்படிங்கிற முதல் மெழுகுவர்த்தி காற்று வீச தொடங்குனதையுமே என்ன பண்ணுச்சு? காற்று வீச தொடங்குது, நம்மளால் என்ன பண்ண முடியாது, எதை எதிர்த்து போராட முடியாதுன்னு பயமாக சொல்லி என்ன ஆயிடுச்சு, உடனே அணைஞ்சிருச்சு. அடுத்த ரெண்டாவது அன்பு அப்படிங்கிற மெழுகுவர்த்தி காற்று வீச தொடங்குனதும் நம்மளால் எல்லா செயலையும் அன்பாக தானே செயல்பட முடியும், எதிர்த்து எப்படி நம்ம போராடலாம் அப்படின்னு நினச்சிட்டு அது என்ன பண்ணலை, போராடாமையே அவிஞ்சிருச்சு. மூணாவது அறிவு என்கிற மெழுகுவர்த்தி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு என்ன பண்ணுச்சு, அதனாலையும் அந்த காற்றை எதிர்த்து ஜெயிக்க முடியல, அதுவும் அணைந்து விட்டது. நாலாவதாக இருந்த மெழுகுவர்த்தி மட்டும் என்ன பண்ணுச்சு, காற்று வீச தொடங்குனதையுமே போராடி ஜெயித்து அணையாம பிரகாசமா ஒளி வீசிக்கொண்டே இருந்தது. அந்த நாலாவது மெழுகுவர்த்தியோட பேர் என்ன தெரியுமா? என்ன நாலாவது மெழுகுவர்த்தியோட பேரு? நம்பிக்கை. என்னது? நம்பிக்கை. அப்ப நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதுல நம்ம நிறைய என்ன எதிர் எதிர்பார்க்க வேண்டியது வரும், நிறைய சவால்களும் பிரச்சனைகளும் இருக்கும். அப்ப அந்த சவாலையும் பிரச்சனையும் நம்ம உடனே என்ன ஒன்றும் பண்ண முடியாது, முயற்சி பண்ணாம உடனே நம்பிக்கை இல்லாம நம்ம விட்டுட்டு வந்துடக்கூடாது. அப்ப நம்பிக்கையோட நம்ம எந்த செயலை செஞ்சாலும் அதுல நம்மளுக்கு கண்டிப்பா என்ன கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில நம்பிக்கையோட போராடணும்னா எதையுமே சாதிக்கலாம் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன்.